எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று ஒரு இளையராஜாவுடைய பாடல் வெளியாச்சு, எல்லாரும் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பல பேர் கேட்டுக்கல அப்படின்னா கேட்கல அப்படின்னா இப்போயே போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மியூசிக் ஆப்புக்குமே வந்துட்டு இந்த பாட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸ்போட்டி, சாவன், இந்த மாதிரி எல்லா ஆப்லேயுமே கூட அந்த பாட்டை அப்டேட் பண்ணிட்டாங்க. ஒரு முறை கேட்டு பாருங்கள். விடுதலை பார்ட் டூ படத்தில் வந்து தினம் தினமும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. சமீபத்தில் இளையராஜாவுடைய பாட்டு அப்படின்னு சொன்னால் விடுதலை படத்தை சொல்லலாம், ஜமா படத்தை சொல்லலாம், அடுத்தது விடுதலை பார்ட் டூ இந்த படத்தை சொல்லலாம். விடுதலை பாகம் ஒன்றில் வெளியான ரெண்டு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அந்த பாட்டை கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அனிருத் மாதிரியான இசையமைப்பாளர்கள் வந்து இந்த இசைத்துறையை நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடித்து சத்தம் போட்டு காதை கிழிச்சு இனி பாட்டே கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உதாரணமாக சமீபத்தில் வெளியான தேவரா, அதுக்கு முன்னே வெளியான இந்தியன் டூ, இந்த ரெண்டு படத்தையும் சொல்லலாம். உடனே ஜெயிலர்லாம் ஓடலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்போ ஓடலைல்ல, அன்னைக்கு ரிலீஸ் ஆனப்போ ஓடிச்சு, அவ்வளோதானே. ஸோ ஆனால் இளையராஜாவோட பாடல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலகட்டத்திலையுமே எப்பயுமே நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பாடல்கள் தான் இளையராஜா அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி. அது அந்த காலத்து சங்கர் படமாக இருந்தாலும் சரி, இந்த காலத்து சங்கர் படமாக இருந்தாலும் சரி, பீரியடை சொல்ல வரேன். அந்த ட்ரெண்டில் வந்து உள்ள ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு இளையராஜாவோட இசை ரொம்ப மெலடியாக கேட்டு ரசிக்கிற அளவுக்கு தான் இளையராஜாவுடைய பாட்டு இருக்கும். ஒரு அரசல் புரசலாவோ கத்துற மாதிரியோ ஒரு நாய்ஸாவோ அந்த மாதிரி பாட்டு இருக்காது. ரசித்து கேட்கலாம். இன்றைக்கும் பேருந்தில் நீங்கள் பஸ் ட்ராவல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பாடல்கள் ஓடும். அதில் இளையராஜா பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அத்தனை பாடல்கள் மெலடி பாடல்கள். சமீபத்தில் வெளியான படம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ விடுதலை ஒன்று இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவே ஒரு பாட்டு பாடியிருந்தார். காட்டு ம காட்டு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு, வழி நெடுக காட்டு மல்லி அந்த பாட்டும் சரி, தனுஷ் பாடின உன்னோடு நடந்தா இந்த பாட்டும் சரி, கேட்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு அழகான வார்த்தைகள் போட்டு அந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய ஒரு மெலடி பாடல் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் மருத மருத மதுரை குறவஞ்சி, இந்த மாதிரி ம மதுரை குறவஞ்சின்னு நினைக்கிறேன், டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் ஹீரோ பண்ணியிருப்பார். இந்த மாதிரி படங்களில் நல்ல நல்ல பாடல்கள் அமைஞ்சாலும் பெருசாக ஹிட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். மதுரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா மருதுன்னு நினைக்கிறேன், மருதை அந்த ப டைட்டிலோடய ஒரு பாட்டு ஒன்று, மருது மல்லி வாசம், அந்த பாட்டாக இருக்கட்டும், அந்த சென்டிமெண்ட் பாட்டு ஒரு அம்மா பாட்டு ஒன்று இருக்குது, அந்த பாட்டாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருப்பார் இளையராஜா. அதை தொடர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை குறவஞ்சி அப்படின்னு நினைக்கிறேன், மதுரை குறவஞ்சி தான் நினைக்கிறேன். அந்த படத்துலையுமே ராஜா பாட்டு பாடியிருப்பார். எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் அந்த பாட்டு. ஸோ இளையராஜா அவருடைய கடமையை செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். அந்த மாதிரி விடுதலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையான பாடல்களை இளையராஜா கொடுத்துருப்பார். அதை தொடர்ந்து ஜம்மா அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் சம்பவமே பண்ணியிருப்பார் தலைவர். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பவதாரணி அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப மிக எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பாடகி. அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க குரலை ரசித்த அளவுக்கு வேற எந்த குரலையும் நான் ரசிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு பாயிண்ட்டு கூட அப்படின்னு வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஜானகி, சித்ரா இவங்கெல்லாம், சுனந்தா, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களாம் நல்லா இப்போ சொர்ணலதா, சித்ராலாம் இல்லையான்னு அப்படி கேட்கக்கூடாது. அதை காட்டிலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபைனலாக ஒரு டெசிஷன் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அது டைமில் வர்ற பாட்டாக இருக்கட்டும், அழகில கூட்ட ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் சொல்லலாம். யோசித்து சொல்லணும்னா ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி பாட்டுக்கிட்ட சொல்லலாம். பாசுரம் கூட பாடியிருந்தாங்க இளையராஜாவுடைய இசையில். அந்த மாதிரி வந்துட்டு அவங்க குரல் மறக்க முடியாத ஒரு குரல். அவங்க இறந்ததுக்கு பிறகு அந்த சோகத்தில் இளையராஜா எழுதின பாடல் தான் அந்த நீ இருக்கும் ஒசரத்துக்கு இந்த பாட்டு. அந்த ரெண்டு வரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பவதாரணிக்காகவும் ஜீவா அம்மாவுக்காகவும் எடுத்துக்கலாம். இளையராஜாவுடைய மனைவி, அவங்களும் அந்த ஒரு சில வருஷங்களுக்கு முன்னால் தான் இறந்துருந்தாங்க. ஸோ இந்த சோகத்தில் தான் இளையராஜா வந்து அந்த பாட்டை எழுதியிருப்பார்னு அப்போவே நான் அந்த பாட்டை பதிவு பண்ணியிருந்தேன் பல ரிவ்யூவில். ஸோ அந்த பாட்டுக்கு பிறகு இளையராஜா வந்துட்டு ஒன்றும் பெருசாக படம் பண்ணலை. இந்த விடுதலை பாகம் இரண்டு இந்த படம் தான், படத்துல தான் பாட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு நான் இன்னும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு முறையாவது கேட்டிருப்பேன். சொன்னால் நம்புறீங்களோ இல்லையோ தெரியல. தினம் தினமும் ஓன் நினப்பு என்னை தொலைக்குது அப்படிங்கிற மாதிரி அவரே எழுதி அந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. இளையராஜா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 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 புரட்சி, ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு மற்ற இட படங்கள் எதுவும் ஒத்துக்காமல் ரொம்பவே சைலண்ட்டாக, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி இளையராஜா வாடையே இல்லாமல் இருந்தது. ஏதோ நம்ம பழைய பாடல்களை கேட்டுக்கிட்டால் தான், புது படங்கள் இல்லாமல். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு நம்மளை வேறு மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ எத்தனை பேர் இந்த பாட்டை கேட்டீங்க அப்படின்னு சொல்ல தெரிய வரல எனக்கு. இந்த பாட்டை கேட்டிருந்தவங்க நிச்சயமாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
என்னையை பொறுத்த வரைக்கும் என்னை ரொம்ப பாதித்த பாடல் இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் நிறைய முறை கேட்டுட்டேன் அந்த பாட்டை. இந்த அந்த ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினமும் ஓப்பன் பண்ணும்போதே ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஒரு வலி, ஒரு சொல்ல முடியாத சோகம், மறுபடியும் தன்னுடைய மகளை தன்னுடைய மனைவியை பிரிஞ்ச சோகத்தை தான் இளையராஜா சொல்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய நான் ஸ்ட்ராங்கான கருத்து. மற்றபடி சில வரிகள் வந்து பார்த்திங்கன்னா கதையோட ஒட்டி போகிற மாதிரி தெரியுது. பட் இந்த முதல் வரி பார்த்திங்கன்னா எனக்கு ஜீவாம்மாயையும் பவதாரணியும் வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணி தான் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அந்த பாடல் வரிகளை நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும். ஸோ தொடர்ந்து நம்ம எத்தனையோ இன்றைக்கி இந்த கூட இறைச்சல்கள் ஆயிரம் பாடல்கள் கேட்டாலும் இளையராஜா பாட்டு வந்து தான் நம்மளை வந்துட்டு ஒரு சாந்தப்படுத்துது, ஒரு அமைதிப்படுத்துது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இந்த பாட்டை கேட்டவங்க நிச்சயமாக அந்த கருத்து உங்களுக்கும் ஒத்து போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கூட இறைச்சல் சமீபத்தில் வெளியான கங்குவாவை எடுத்துக்கோங்க, என்ன ஒரு இறைச்சல். அது போக அந்த படத்தில் உள்ள கத்து ஆள் ஆளுக்கு கத்துறானுங்க. சூர்யா ஒரு பக்கம் கத்துறான், கருணாஸ் ஒரு பக்கம் கத்துறான், நட்டி ஒரு பக்கம் கத்துறான், போஸ் வெங்கட் ஒரு பக்கம் பக்கம் கத்துறான். இது இல்லாமல் க்ரௌடு ஒரு பக்கம் கத்துது. இன்றைக்கி இரநூறு கோடி சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இன்றைக்கி இரநூறு கோடி ரூபாய் நாங்கள் வசூல் பண்ணிட்டோம் ஈவினிங் சொல்லிடுவானுங்க. போஸ்ட்லாம் ரெடி பண்ணியாச்சு. நூற்றி எண்பது கோடி ரூபா வரைக்கும் நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த படம் வந்துட்டு எந்திரன் வசூலை தாண்டிடும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சீக்கிரம் சொல்லிடுவானுங்க. அதுக்கெல்லாம் அந்த படம் ஒர்த்து கிடையாது, அந்த லட்சம் தான் படம். பட் அந்த ட்ரைபோட கண்டென்ட் ஓகே தான், மற்றபடி போட்டு சொதப்பி ஆகிட்டானுங்க கதையே இல்லாமல். ஸோ நீங்கள் இந்த இளையராஜா பாட்டை ஒரு முறை போய் கேட்டு பாருங்கள். உண்மையிலேயே நான் சொன்ன கருத்து உங்களுக்கு நான் சொன்ன கருத்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். இன்றைக்கும் இளையராஜா இளையராஜா தான், அன்றைக்கும் இளையராஜா இளையராஜா தான். இளையராஜா எந்த வகையிலும் மாறவே இல்லை. அவருடைய மெலடி கொஞ்சம் கூட குறையாமல் எக்ஸ்ட்ரானரியான பாட்டு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் அந்த படத்தில் எத்தனை பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை. நிச்சயமாக அந்த பாடல்களும் நல்ல பாடல்களாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு மட்டும் கிடையாது. நிச்சயமாக இளையராஜா அதை செஞ்சிருப்பார். எனக்கு இந்த பாட்டை உடனே எனக்கு தோணுன ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜம்மா படத்தில் வர்ற நீ இருக்கும் ஒசரத்துக்கு அந்த பாட்டும் இந்த தினம் தினமும் பாட்டும் கிட்டத்தட்ட ஒரே கண்டென்ட்டு தான். ராஜாவை பொறுத்த வரைக்கும் இது பிரிவு, சோகம், வலி, கண்ணீர், ஒரே சோகத்தை தான் ராஜா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் வந்துட்டு வேரியேஷன் பண்ணியிருக்கிறார். மற்றபடி இந்த ஜமாவில் எழுதின அந்த பாட்டும் இந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சுச்சுவேஷனுக்காக இளையராஜா எழுதி கொண்டது தனக்காக, தன்னுடைய மகள் மனைவியோட பிரிவில் தான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், தான் எந்த அளவுக்கு ஒரு விரக்தியாக இருக்கிறான் அப்படிங்கிறத வந்துட்டு அட்டகாசமாக ஒரு ஒரு வரியிலையும் சொல்லியிருக்கிறார். பட் கதைக்காகவும் சில வரிகள் நாம் வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் இது இளையராஜாவுக்காக மட்டுமே இளையராஜா எழுதி கொண்ட பாடல், அதில் மாற்றம் கருத்தே கிடையாது. இளையராஜாவுடைய ரசிகர்கள் என் கருத்தில் உங்களுக்கு ஓகேன்னு பட்டால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அந்த பாட்டை கேட்கலாம், போய் ஒரு முறை சீக்கிரமாக அந்த பாட்டை கேளுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.